ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எந்த நேரத்தில் எந்த நிற ஆந்தையை பார்த்தால் சுப மற்றும் அசுப பலனை தரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆந்தை மகாலட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுகிறது. நம் சமூகத்தில் ஆந்தையை பற்றிய பல நம்பிக்கைகள் உள்ளன. ஆந்தை இரவின் ராஜா எனவும் அழைக்கப்படுகிறது. சகுன சாஸ்திரப்படி பல இடங்களில் சுபமானதாகவும் பல இடங்களில் அசுப பலனை தரக்கூடியதாக கருதப்படுகிறது. உதாரணமாக, நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது நீங்கள் போகும் வழியில் ஆந்தையை பார்த்தால் பணம் கிடைக்கப் பெறும் என்றும், அதேபோல் ஆந்தை வீட்டுக்கு வந்தால் அது தீங்கு விளைவிக்கும் என்றும் வீட்டின் முன்னேற்றத்தை நிறுத்துவதாக இருக்கும். வெள்ளை நிற ஆந்தையை பார்ப்பது மிகவும் நல்லது. வெள்ளை ஆந்தைகள் பார்ப்பது மிக அரிது என்றாலும் அதை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் அதனால் உங்கள் வாழ்க்கையின் பிரச்சினைகள் முடிவடையும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சினை நிறைந்ததாக இருந்தால் வெள்ளை நிற ஆந்தையை பார்ப்பதால் சில நேர்மறை ஆற்றலை பெறலாம். இது உங்கள் மூதாதையர்கள் தொடர்புடையதாக பார்க்கப்படுவதால் பயப்படத் தேவையில்லை. ஆந்தையை அடிக்கடி பார்ப்பதால் உங்கள் வாழ்வில் திடீர் மகிழ்ச்சி வந்து சேரும். பல வழிகளிலிருந்து பணம் வந்து சேரும். மறுபுறம் நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் சுபமானதாகவே கருதப்படுகிறது. நீங்கள் மேற்கொண்ட வேலை வெற்றிகரமாக நிறைவேறும். இருப்பினும் நீங்கள் நிற்கக்கூடிய இடத்தில் உங்கள் வலது பக்கத்தில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது நல்லது என்றாலும் நீங்கள் சிறிது நேரம் காத்திருந்து அங்கிருந்து செல்லவும் அல்லது உங்கள் வேலையை தொடரலாம். நீங்கள் பகலில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக தயாராக உள்ளது என்று அர்த்தம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் நடக்கப் போகிறது மற்றும் விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். ஆந்தை தென்மேற்கு திசையிலிருந்து ஒலி எழுப்புவதைக் கேட்டால் அல்லது பார்த்தால் உங்களின் நிதி நெருக்கடி தீரும். அதுவே ஆந்தையின் அலறல் கிழக்கு திசையிலிருந்து கேட்டால் அல்லது ஆந்தையை கிழக்கு திசையில் பார்த்தால் அது உங்கள் பொருளாதார ரீதியான நன்மைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. தெற்கிலிருந்து ஆந்தையின் அலறல் கேட்க நேர்ந்தால் உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் என்று அர்த்தம். இரவு நேரத்தில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் பல வகையில் நன்மையே தரும். அனைத்து பிரச்சினைகளிலிருந்தும் மீண்டு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இரவு நேரத்தில் ஆந்தையின் அலறல் குரல் கேட்டால் உங்கள் துறையில் நன்மையும் வெற்றியும் பெறுவீர்கள். பல புதிய நண்பர்களை உருவாக்குவீர்கள். நீங்கள் எங்கேயாவது வெளியே செல்லும் போது அல்லது கடன் தொகையை வசூலிக்கச் செல்லும் போது ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அப்போது மற்றவர்களிடம் சிக்கியுள்ள உங்கள் கடன் தொகை வசூலிப்பீர்கள். உங்கள் செயலில் வெற்றி ஏற்படும்.
ஆந்தை ஒரு நோயாளியின் மீது அமர்ந்தால் அல்லது அவரின் மேல் பறந்தால் மிகக் கடுமையான நோய்கள் கூட குணமாகும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் கனவுகளில் ஆந்தையைக் கண்டால் உங்கள் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அர்த்தம். நண்பர்களே, இதுபோன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.